மீன் பார்க்க
போகிறோம்.
மக்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பியர் ஃபிஷிங் பண்ண போகிறோம். அதுக்காக ஹேண்ட்மேடு கன்று ரெடி பண்ணியிருக்காரு அண்ணன். எவ்வளோ நாள் ஆச்சு நான் அதை ரெடி பண்ண?
ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வாரம் ஆயிருக்கு தம்பி. ஒரு வாரமாக கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்கேன்.
எத்தனை மீனை பிடிக்க போகிறோம்
களத்தில் இறங்கிட்டு சொல்கிறேன் எத்தனை மீனை பிடிக்கிறது.
மக்களே? இப்போ நம்ம எங்கே பிடிக்க போகிறோம்னா, இந்த பாருங்கள், இந்த இடத்துல தான் மாட்ட போகுது மீன். ஸ்பியர் பார்த்தீங்கன்னா அண்ணன் கையிலே செஞ்சது. அண்ணா ஸ்பியரை மட்டும் காட்டினா
தம்பி ஜம்ப் அடிக்க போகிறேன் தம்பி. அங்கே
பாருங்க, இப்போ அண்ணன் குரலியத்தை காட்டுவார்.
தம்பி இன்னொரு ஸ்பேஸ் சின்னது இருக்குல்ல, கிளம்பலாம்.
எடுத்துருவா.
ரெடி தம்பி? பெரிய ஜிலேபி அதான் நம்ம டார்கெட்டு.
ஓகேண்ணா.
ஓகேவா? டோரோட சுத்தியில் மாதிரி தம்பி கை நீட்டில் இப்படி வரணும்.
வெற்றியோட சவுண்ட் எஃபெக்ட் பிரைடு மாட்டர் பாருங்க.
அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணிக்குள்ளே போய் மீன் பிடிக்க போகிறாரு. பெரிய பெரிய மீனாக இருக்கும். இப்போ நீங்கள் தண்ணிக்குள்ளே போயே பார்க்கலாம்.
மாத்தாரோட கூட்டு போங்க.
நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே கிடையாது தண்ணிக்குள்ளே இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. மீன் பார்த்தீங்கன்னா குஞ்சு பொறிச்சு அந்த குஞ்சை கூட்டிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 100 குஞ்சு இருக்க மாட்டிருக்கு. நாங்கள் நிற்கிறத பார்த்து கூட அந்த மீன் கொஞ்சம் கூட பயப்படவே கிடையாது. எந்த அளவுக்கு பக்கத்தில் போனாலும் அது பயந்து ஓட மாட்டேங்குது. அந்த குஞ்சு பக்கத்திலே தான் நிற்கிது.
இந்த இடத்துல பெரிய மீனாக இருக்குது. இப்போ அதை தான் வீடியோ ஷூட் பண்ண போகிறோம். ரெண்டாவது வாய்ப்பு கிடைச்சுன்னா அதை அடிக்க போகிறோம் நம்ம. ஓகேவா?
தண்ணிக்குள்ளே இந்த மீன் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. கல்பாசின்னு சொல்லக்கூடிய இந்த மீன் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே தான் பார்த்துருக்கோம். தண்ணிக்கு அடியில் கல்பாசி அவ்வளவு அழகாக இருக்குது. இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குது கேரளா கரிமீன் தாங்க. கரிமீனோட குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அது நம்மளை பார்த்து பயப்படுறதும் கிடையாது, நம்ம பக்கத்திலேயே தான் நிற்கிது.
இந்த சின்ன மீன் குஞ்சுங்களுக்கு பிஸ்கட்டை போட்டால் வந்து சாப்பிடுன்னு நினச்சி பிஸ்கட்டை தூக்கி போட்டோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான மீன்கள் எங்கள் பக்கத்துலேயே வந்து மேய ஆரம்பிச்சிருச்சு. அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
அசையாதீங்க, யாருமே அசையாதீங்க.
பிஸ்கட்டுக்கு பதிலாக வடையை பயன்படுத்தணும். கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய மீனெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வேட்டையாடுற வேலையை ஆரம்பிக்கலாம்.
தண்ணி பாஸ் ஆகிருக்கு. சின்ன
இந்த இடத்துல இருக்க மீனுங்களை நாங்கள் ரொம்பவே ஈஸியாக பிடிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மீன் பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு வேகமாக இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டே ஆகணும், தண்ணிக்கு அடியில் இந்த மீனை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மீனை நம்மளை பார்த்து பயப்படுறதே கிடையாது.
மக்களே, மீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாராக இருக்குது, எதையுமே பிடிக்க முடியல. இங்கே பாருங்கள், இந்த பிஸ்கட்டை பார்த்தீங்கன்னா இப்போ அம்புக்கு முன்னாடி வைக்க போகிறோம். முன்னாடி வச்சு ட்ரை பண்ண போகிறோம்.
வந்திருக்குல்லையே, இதுதான் டேஞ்சரான இடம். இந்த இடத்துல ரெண்டே விதி தான். ஒன்று நம்ம கொல்லணும், இல்லை அதால் நம்ம கொல்லப்படணும். மூணாவது இதுக்கெல்லாம் இங்கே சான்ஸே இல்லை.
அல்ட்ரா வயலட்டில் காலைல மீன் பிடிக்கலாம் வாடான்னு கூப்பிட்டாங்க. ஆசை ஆசையாக வந்தால் இதை பண்ண விட்ருக்காங்க. அவங்க மீன் பிடிக்கிறதுக்கு நான் இங்கே தீனி போடணுமா மீனுக்கு?
போடுங்க தம்பி, கொஞ்சம் கிட்ட.
இன்னும் கொஞ்சம் இப்போ வரும் தம்பி, தம்பி இப்போ வரும் தம்பி, கன்ஃபார்ம். பார்த்து போட்டுடலாமா ஷூட்டிங்க? இது ரொம்ப ஆபத்தான இடம். இந்த ஆபத்தான இடத்துக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இங்கே அரிய வகை மீன்கள் நிறையா இருக்குது. நம்ம தயாரித்த ஸ்பேர் கன்று வச்சு அதை வேட்டையாட போகிறோம். வாங்க போகலாம்.
நார்மலாக நம்மளால் பார்க்க முடியாத அரிய வகை மீன்களை இந்த இடத்துல ரொம்பவே அற்புதமாக பார்க்க முடியுது. இந்த காட்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டைம் இதை ட்ரை பண்ணுறோம். அடுத்த அம்பு நம்ம இதை விட அப்கிரேட் பண்ணி இன்னும் இதை விட மைக்ரோ ஃபிஷிங் பண்ணுற அளவுக்கு தயார் பண்ணுறோம். கன்னும் சரி அம்பும் சரி ரெண்டையுமே பக்காவாக ரெடி பண்ணுறோம்.
மக்களே, இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பெரிய ஜிலேபி இருக்குன்னு. அண்ணா வாணா வாணா வாணா, ரெடி பண்ண டக்குன்னு.
உள்ள போகுது.
அங்கே போதுண்ணா போதுண்ணா. அடிச்சா
அடிச்சாச்சு,
போ, எவ்வளோ பெரிய கல் மாட்டிச்சா?
மாட்டிக்கிச்சு. அடிச்சு
இது என்ன செத்த ஜிலேபி மாதிரி இருக்கு.
அடிச்சதில் அப்படி ஆகி போச்சு.
உயிர் இருக்கா?
இருக்குது தம்பி. லைட்டாக இங்கே அடிபட்டுருக்கும் போல. உயிர் இருக்குது தம்பி.
இந்தாங்க, ஃபஸ்ட்டு கொலை, ஃபஸ்ட்டு மர்டரா.
மைக்ரோ ஃபிஷிங்கில் பெரிய ஃபிஷிங், மைக்ரோ ஸ்பியர் ஃபிஷிங்கில் தெரியாமல் மாட்டின பெரிய ஃபிஷிங். வந்துட்டு இருந்தோம், பார்த்தா அதுவே நெண்டிட்டு போயிட்டு இருந்தது. கொஞ்சம் ஏதோ வீக்கான மீனாட்டு இருக்குது, நம்மகிட்ட மாட்டிக்கிச்சு.
இந்த சின்ன பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மீன் ஏறி போயிட்டு இருந்துச்சு, போட்டு தள்ளியாச்சு.
தம்பி இதில் குறவையெல்லாம் இருக்குது தம்பி.
குறவை இருக்காண்ணா?
ஆமாம், இதில் குறவையெல்லாம் இருக்குது. அந்த இதையுமே பார்த்தோம்.
பெரிய பெரிய
மீடியம் சைஸ் குறவை, குறவையிலே பெரிய சைஸ் குறவைன்னா அந்த சைஸ் இருக்குது. இதில்
அதை அடிக்கலாமாண்ணா?
பார்க்கலாம், அந்த சைடு தேடி பார்க்கலாம், எதாவது இருக்கும். ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு மீன் போகுது தெரியுதா?
எங்கண்ணா
இங்கே வா, இங்கே வா, இந்த பக்கம் இந்த பக்கம், இந்த பக்கம் போகுது போகுது, இந்த பக்கம். இங்கே தம்பி, நாட்டு குறவை தெரியுதா?
தெரியலண்ணா.
இங்கே வா, இங்கே வா, இந்த அந்த இடத்துல நிற்கிது.
இங்கே பாருங்க மக்களை, எவ்வளோ பெரிய குறவைன்னு. ஷூட் பண்ணா மிஸ் ஆயிடுச்சா? அண்ணா மிஸ்ண்ணா,
அடிபட்டுருச்சு தம்பி, அடிச்சிருச்சு, தலையில் அடிச்சிருச்சு. ஏய், அங்கே தான் போகுது, கால் கிட்ட தான் வருது தம்பி.
அடிச்சிருச்சா?
திரு அசைக்காத, தான் இங்கே போகுது.
காயமாகி போயிட்டுருக்குண்ணா. இங்கே பாருங்க, அந்த மீன் காயம் இருக்குது.
மிஸ்ஸு சோப்பு.
ஏன்னா மீன் மிஸ் ஆயிடுச்சா?
ஆமாம் தம்பி, மிஸ் ஆகி போச்சு. அம்பு ஷார்ப் பத்தல தம்பி, தலையில் பட்டு அப்படியே விலகி போயிடுச்சு.
ஏன்னா இவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது இதுவே.
இதை விட ஷார்ப்பாக வேணும் தம்பி.
ஷார்ப்பாக தான், இன்னும் ஷார்ப்பாக வேணுமா?
ஆமாம், ஷார்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். அம்பு பாறையில் அடிக்கிறதில்ல, இதாகி போச்சு, மிஸ் ஆகி போச்சு. ஒரு மீன், நல்ல மீன். பரவாயில்ல, மறுபடியும் பார்க்கலாம், எங்கேயாவது தேடி பார்ப்போம், இருந்ததுன்னா அடிப்போம்.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்? ஓகேண்ணா.
முயற்சி பண்ணுவோம்.
ஆ, இந்த பக்கம் போகலாமா?
இந்த பக்கம் கொஞ்சம் இதாக இருக்குது, தண்ணி அவ்வளோ கிளியராக இல்லை. இங்கே ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அப்போ இந்த பக்கம் இந்த புதருக்குள்ளையா போகணும்?
ஆமாம் தம்பி,
ஏய் ஆமாண்ணா ஆமாண்ணா. அண்ணா நல்லா குறவாண்ணா, வாண்ணா. அங்கே பாருங்கள் மீன் போயிட்டுருக்கு.
அடியா?
அடிச்சாச்சு தம்பி. அடியாவா?
சூப்பர்ண்ணா.
அடிச்சாச்சு தம்பி. தலையடி மீன் ஸ்பாட் அவுட்டு.
என்ன உடியாண்ணே வந்துட்டு இருக்குண்ணே. புயல் வேகத்தை
புயலே வந்தாலும் பண்ண முடியல, அப்புறம் வந்து போச்சு.
லப்பரா இருந்துச்சா?
அப்புறம் அந்ததுனால நம்ம மிஷினை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அநேகமாக கண்ணு முன்னாடி ஒரு மீன் தப்பிச்சு போயிடுச்சு தம்பி. அடுத்து லப்பர்லாம் சரி பண்ணிட்டு இதை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிவிட்டு மறுபடியும் வரலாம். லப்பர்லாம் சின்ன சின்ன பிரச்சனையால் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அடுத்தது மைக்ரோ ஃபிஷிங் அப்கிரேட் வீடியோ 2.0 சந்திக்கலாம். ஓகேவா? டன்.